களத்திலே கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் பாகை வால்கோட்டை நாடு பாகை நெறி செல்வ கணேசன் அவரது காலை காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையை அடக்கிய தீவிரமான ஒரே நோக்கத்தோடு அறந்தாங்கி PMK வசீகரா நண்பர்கள் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, அருமையில நாயகனா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, அத்துடன் வேறியா, கண்ட இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா,
இல்லை வேங்கை காலை என பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
கை தட்டுங்க, காலைகள் கடலிட நேரம் நெருங்கிவிட்டன.
உங்களுக்காக நேரம் நெருங்கிக் கொண்டே இருக்கின்றன. சீட்டில் கைதட்டுங்கள்.
உற்சாகப்படுத்துங்க
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்க மருந்து.
தற்சமயத்திலே ஆடுகளத்திலே கம்பீரமான ஓட்டத்தோடு களமிறக்கப்பட்டு அண்ணே இதோட நூறு முறை சொல்லிட்டு மாட்டேன், இல்ல கேட்க முடியாதுன்னா சொல்லுங்க. லாஸ்ட்ல பிரச்சனை வரும்போது எங்கிட்ட வந்து நிற்க கூடாது. தற்சமயத்திலே ஆடுகளத்திலே கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை பாகை வால்கோட்டை நாடு பாகை நேரி செல்வ கணேசன் அவரது காலை காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையினை அடக்கிய தீர்வமான ஒரே நோக்கத்தோடு அறந்தாங்கி வசீகரா நண்பர்கள் திருப்பதி வளர்ந்து கொண்டிருக்கிறார்கள். கைதட்டுங்க சீட்டியை வீரர்களை உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க.
காலைக்கு சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, காளையர்களா.
சிறப்பான காலையா, காலையா மாட்ட விட்டுருக்கா.
மாட்டுக்கு நடந்து முடிந்த சுற்றில் அறந்தாங்கி PMK வசீகரா நண்பர்கள் வெற்றி பெற்றார்கள்.